ஓம். நாளைக்கு சித்திரை மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அஷ்டமி நாள், அதாவது பதினாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்ச பைரவ ஸ்தல வழிபாடு. மூலிகை மருத்துவர் அத்தனைக்கும் அண்டசராசர அதிபதியான ஸ்ரீ அகஸ்திய மகரிஷியான இந்த பூ உலகிலே மூ மூலிகைகளின் அபிவிருத்திக்காக தினமும் விசேஷமாக பூஜை செய்து வழிபடும் மருத்துவ சக்தி தலங்களில் முக்கியமான ஐந்து உண்டு. பல இடங்களிலே அவர் பூஜைகள் உண்டு. ஆனால் மிக மிக முக்கியமானது, நாம் எப்படி திவ்ய கஷேத்திரம் பிரபந்தத்திலே திவ்ய பிரபந்தம் நாலாயிரம் என்று சொல்கின்றோமோ அதுபோல ஐந்து விதமான பஞ்ச வைத்தியநாத ஸ்தலம் இருக்கின்றது. அவைகளிலே சீர்காழி அருகே உள்ள வைத்தீஸ்வரன் திருக்கோயில், பாண்டூர், வரகடை, ஐவநல்லூர் இரண்டு, ராதாநல்லூர் மூன்று. இப்படி வ ஒவ்வொரு இடத்திலும் வைத்தீஸ்வரன் கோவில், பாண்டூர், வரகடை, ஐவாநல்லூர், ராதாநல்லூர் இதை சேர்த்து ஐந்தும் சேர்த்து பஞ்சமகா வைத்திய சக்தி ஸ்தலங்கள். எப்பேற்பட்ட நோயையும் போக்குவதற்கு நல்வழி காட்டி நல்லிடங்களுக்கு அழைத்து செல்கின்ற, நமக்கு முன்னாடி செல்கின்ற அந்த பைரவருடைய வழிகாட்டியாக அமைகின்ற நாள் நாளைக்கு. பாண்டூர், ஸ்ரீ ராதாநல்லூர் ஆகிய தலங்களில் சிறிய அளவிலே தான் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் வரகடை ஐவநல்லூரிலே தினசரி பூஜைகள் கூட நடைபெறவில்லை. இதை பக்தர்கள் மனதில் கொண்டு சிறிதளவான கொஞ்சம் கொஞ்சமான இந்த பூஜைகளை யார் ஒருத்தர் ஆரம்பித்தாலோ எத்தனை வருஷம் அந்த பூஜைகள் நின்னதோ அந்த பலனை அன்றே அப்பொழுதே கைமேல் பெறலாம். இந்த பாண்டூரில் அருளும் இந்த பைரவமூர்த்தியினுடைய சக்தியானது சொல்லவும் ஆளாது. மிக பரமசக்தி வாய்ந்த ஔஷதம், ஔஷதம்னா மருந்து, அப்பேற்பட்ட பைரவமூர்த்தியானவர் இந்த பாண்டூரர். இந்த பரம ஔஷதம், பரம ஔஷதம்னா என்ன? இதுக்கு மேலே ஒரு ஔஷதம் இல்லை, மருந்து இல்லை. இந்த எல்லா விதமான பரம என்றால் எல்லாம், சகல ரோகத்திற்கும் சகல வியாதிகளுக்கும் மருந்துகளா என்றால் இதை விட வேறு உயர்ந்த மருந்து ஒன்று கிடையாது என்று நமது வாத்தியார் சொல்லுவார். பாண்டூர் சிவத்தலத்திலே அருளும் ஸ்ரீ பைரவமூர்த்தி அவரே இந்த உலகிலே எந்தெந்த காலத்திலே எந்தெந்த மூலிகைகள் எந்தெந்த பூமியிலே வளர்ந்து பயனளிக்க வேண்டும் என்று அவர்தான் நிர்ணயித்து தந்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட மேற்கண்ட ஐந்து தலங்களிலே செவ்வாய், சஷ்டி, அஷ்டமி நாட்களிலே வழிபடுவது எப்பேற்பட்ட கடுமையான நோய்க்கும் உடனடியாக நல்ல நிவர்த்தி தரும். ஆனால் நம்மளுடைய ஈடுபாடு, மனசு அதை பற்றி கவலையே படக்கூடாது. நடக்குமா நடக்காதா, போகலாமா போகலாம், கண்ணை மூடின்னு போய் செய்ய வேண்டியது.
மேலும் விந்து குறைவு, கர்ப்பப்பை பிரச்சனையாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுகின்ற சந்ததிகளுக்கு நல்ல குடும்பமாக இருந்தும் மன நிம்மதியே இல்லாமல் வருந்தி வாழ்பவர்கள் அவருடைய மனசாந்திக்கும் ஏங்கி ஏங்கி வாழ்வோர் கடுமையான நோய்களால் அவதி பெற்று வருகின்றவர்க்கும் இந்த ப பஞ்ச பைரவ சக்தி ஸ்தலங்களிலே செவ்வாய்க்கிழமையான நாளைக்கு அஷ்டமி திதியும் சேர்ந்து வரும் நாளிலே ஒன்றுடன் மற்றொன்று கூடும் நாட்களிலே இந்த அஷ்டமியும் செவ்வாய்க்கிழமையும் வழிபடுவதில் அற்புதமான நல்ல பலன்களை தரும். வைத்தியத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இதை வைத்தியர்கள், டாக்டர்கள், ஆயுர்வேத, சித்த, ஹோமியோபதி, யுனானி மருத்துவர்களும் கடைபிடிக்கும் போது அவருடைய பெயர் புகழ் உலகளாக பரவும். பொதுவாக அஷ்டமி நாட்களிலே மேற்கண்ட ஐந்து இடத்தினுடைய ஸ்தல வழிபாடு மிக மிக சிறப்பானது. திருக்கணித முறைப்படி இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் மூன்றாம் தேதி நாளைக்கு பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையுடன் அஷ்டமி திதியானது சேர்ந்து அமைவது நமக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்போது அதை உரிய முறையிலே அதை பயன்படுத்தி கொள்ள முயல வேண்டும். எதையும் குரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் தானே ஐயா பலன் உண்டு அப்படின்னு வாத்தியார் சொல்வார். அதனால் இதை எளிமையாக இப்பொழுதே செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். அவரவர்கள் ஒரு ஒரு வைத்தீஸ்வரன் கோயில் கூட போகலாம். சேர்ந்து பக்கத்தில் பக்கத்தில் பத்து பேர் சேர்ந்து போகலாம். செய்யும்போது கூட் கூட்டாக செய்யும்போது பலன் கூட்டிக் கொண்டே போகும். கூட்டல் குறி அப்படி நமக்கு கிடைக்கும்போது வியாதி இல்லாதவன் தான் பணக்காரன், வியாதி இல்லாதவன் தான் நிம்மதியானவன். வியாதி கோடி கோடியாக பணம், சொத்து, வீடு, வாசலிருந்து உடம்பு பூரா வியாதி, வீடு பூரா ஒன்று மாற்றி ஒன்று, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வியாதி, என்ன நிம்மதி இருக்குது? அதனால் நோயற்ற வாழ்வை குறைபட்ட செல்வம். ராமலிங்க வள்ளலாரும் அப்படித்தான் வேண்டினார் இறைவனை, நோயில்லா வாழ்க்கை வேண்டும். அதனால் நோயில்லாத வாழ்க்கை தான் குறைவு இல்லாத செல்வம். அதனால் ஒவ்வொரு இந்த குரோதி வருஷத்திற்கு எத்தனை சோதனைகளும் கிரக இந்த உலகத்துக்கு பிரகத் என்கின்ற பஞ்சாங்கத்தினுடைய கணிப்புப்படி இருந்தாலும் நம்முடைய செய்கின்ற ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்த அன்னமும் சாடிவிட்ட குதிரை போல இந்த தர்மமானது வந்து காக்கும் என்பது சத்தியமான வாக்கு. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது அருளாலா அருணாச்சலா.